நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சித்தையன் கோட்டை கடை வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மர்ம நபர்களால் தீ வைத்து எரிப்பு, காவல்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன் கோட்டை கடை வீதியில் டீ கடை வைத்து நடத்தி வருபவர் பரக்கதுல்லா. இவருக்கு சொந்தமான சுமார் ஆறு லட்சம் மதிப்பிலான மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் காரை நேற்று இரவு அவர் வசித்து வரும் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கடை வீதியில் நிறுத்திவிட்டு தூங்குவதற்காக சென்ற நிலையில் மர்ம நபர்கள் கார் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததால் தீ கார் முழுவதும் பரவி தீப்பற்றி எரிந்தபோது அதிக வெப்பம் காரணமாக காரின் டயர் வெடித்து சத்தம் கேட்டு அருகாமையில் இருந்த குடியிருப்பு வாசிகள் ஓடி வந்து தீ பற்றி எரியும் காருக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் மற்றும் மேலும் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாதவாறு தண்ணீர் ஊற்றி தீயை அணைக்க முயன்றனர். இருப்பினும் தீ கார் முழுவதும் பரவியதால் கார் முற்றிலுமாக எரிந்து நாசமானது. இச்சம்பவம் குறித்து கார் உரிமையாளர் செம்பட்டி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் செம்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டதோடு கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொண்டதுடன் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து காரை தீ வைத்து கொளுத்திய மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.